திருப்பத்தூர் இந்திரா காந்தி மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் கள ஆய்வு. அறிவுசார் மையத்தில் பல புத்தகங்களை படித்து மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு வருகை தந்து கள ஆய்வு மேற்கொண்டனர். நான்காம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் வாசிப்பு திறனை அதிகரிக்கவும், பல்வேறு புத்தகங்கள் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவும் திருப்பத்தூர் அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்திற்கு பள்ளி நிறுவனர் வழக்கறிஞர் கணேசன் ஆசிரியர்களுடன் அழைத்து வந்தார். இங்கு உள்ள பல்வேறு நூல்களை மாணவர்கள் ஆர்வமுடன் படித்து பார்த்தனர். குட்டி கதைகள், நீதி கதைகள், பழமொழிகள், தலைவர்களின் வரலாறு, ஸ்போக்கன் இங்கிலீஷ், சிந்தனை கதைகள், கணிப்பொறி பயன்பாடுகள், பொது அறிவு வினாவிடைகள் உள்ளிட்ட பல்வேறு நூல்களை மாணவர்கள் ஆய்வு செய்து படித்து மகிழ்ந்தனர். மேலும் அரசு பொதுத் தேர்வுக்கு தயாராவதற்கான பாடநூல்கள் மற்றும் போட்டித் தேர்வுகள், தகுதி தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள், பொதுத் தேர்வுகளுக்கான நூல்கள் இங்கு இருப்பதையும் தெரிந்து கொண்டு மாணவர்கள் செய்தித்தாள்கள் ஆகியவற்றை நூலகத்தில் எவ்வாறு நாம் பயன்படுத்துவது என்பது குறித்து கள ஆய்வு செய்தனர். அவர்களுக்கு நூலகர் கண்ணன் விரிவாக எடுத்து கூறினார். இணைய இணைப்புடன் கூடிய கணினி வசதி பயன்பாட்டை பயன்படுத்தி பாடநூல்கள் தரவு மற்றும் போட்டித் தேர்வு, தகுதி தேர்வுக்கான தரவுகளை பெற்றுக்கொள்ளவும் படிக்கவும் வைஃபை வசதி இலவசமாக பயன்படுத்திடவும் வசதிகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது என கூடுதல் தகவல் தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை தவிர வார நாட்கள் அனைத்திலும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த அறிவுசார் மையம் செயல்படும் எனவும் கூறினர். இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி நிறுவனர் கணேசன் அறிவுசார் மையத்தினை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், மேலும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை பயன்படுத்துவதன் மூலம் நாம் வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றி கொள்ள உதவும் என்பது குறித்து மாணவர்களிடையே எடுத்துக் கூறினார். மாணவர்களின் இந்த கள ஆய்வின் போது பள்ளி ஆசிரியர்கள் தீபா, ராஜேஸ்வரி, பாண்டி கணேஷ் ஆகியோர் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக செயல்பட்டனர்.
வணக்கம், என் பெயர் அபிநயா. இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்து வருகிறேன். இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி இன்று அறிவுசார் மையத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இதுபோல் மாதம் ஒரு முறை பல்வேறு இடத்திற்கு நாலேஜ் டெவலப் பண்றதுக்காக கூட்டு போவார்கள். இங்கு நிறைய அறிவு சார்ந்த புத்தகங்கள் இருக்கிறது. குட்டி குட்டி கதைகள், தலைவர் சா தலைவர்கள் சார்ந்த கதைகள், தேர்வு சம்பந்தப்பட்ட கதைகள் இருக்கிறது. நிறைய புத்தகங்கள் பார்த்தோம், நிறைய புத்தகங்கள் படித்தோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. விடுமுறை நாட்களில் வந்து படிப்போம். இங்கே கூட்டிட்டு வந்ததற்கு என் பள்ளிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பெயர் பி விசாலாட்சி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்து வருகிறேன். இங்கு வந்து பொது அறிவு, க குட்டி கதை, பாட புத்தகம் என்று பல்வேறு புத்தகங்கள் இருக்கிறது. இது இதை நான் படித்து வருகிறேன். இங்கு வந்து விடுமுறை நாட்களில் வந்து நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்வோம்.
என் பெயர் மு ரித்திகாஸ்ரீ. நான் இந்திரா காந்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். இங்கு அறிவுசார் மையத்திற்கு நூலகத்திற்கு கூட்டிட்டு வந்ததுக்கு என் பள்ளி செயலாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நிறைய புத்தகங்களை பார்த்தேன், வாசித்தேன். அதில் மிகவும் எனக்கு பிடித்தது சின்ன சின்ன நீதி கதைகள். என் சூப்பர் ஐடியா என்ற கதை எனக்கு மிகவும் பிடித்தது. இங்க விசாரித்ததில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் விடுமுறை, மற்ற நாள் எல்லாம் இயங்கும். நான் வந்து சனி ஞாயிறு லீவ் விடும்போது நான் இங்கே வந்து இதெல்லாம் ரீட் பண்ணி பார்ப்பேன். எனக்கு நிறையா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வாங்க, வந்து ரீட் பண்ணுங்க. இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு எங்கள் ஸ்கூல்லேருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.